ஹே ஹாய், சாகார் அப்படின்ற ஒரு வில்லேஜில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த வில்லேஜ் மார்னிங்கெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். பட் நைட் டைமில் ஹாண்டடான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த வில்லேஜ் அவுட்டரில் இருக்கிற கிணறு தான். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஈவினிங் ஆனாலே அந்த கிணறு பக்கம் போகிறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த ஊரில் அமீர் அப்படின்ற ஒருத்தர் மர வேலைகளை பார்த்துக்கிட்டே இருந்தார். ஸ்கூல் ஹாலிடேஸ் விட்டதுனால அவரோட மனைவி மற்றும் குழந்தைகள் ஊருக்கு போயிருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு அமீர் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருந்தார். வீட்டில் தண்ணீர் போதுமான அளவு இல்லை. எப்பவுமே இப்படி நடக்காது. அன்னைக்கு அமீர் மனைவி ஊருக்கு போகிற அவசரத்தில் தண்ணீர் பிடிச்சு வைக்காமல் போயிட்டாங்க. அந்த கிணறை கிராஸ் பண்ணி போனாதான் தண்ணி பிடிக்கிற இடம் வரும். வேற வழி இல்லாமல் அமீர் ஒரு பக்கெட்டை எடுத்துட்டு கிளம்பினார். என்ன நடந்தாலும் அந்த கிணறை மட்டும் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு அமீர் உறுதியாக இருந்தார். அந்த கிணறை கிராஸ் பண்ணிட்டு தண்ணீரையும் பக்கெட்டில் நிரப்பிட்டு இருந்தார் அமீர். சடனாக ஒரு சைலண்ட். காற்று அடிக்கலை, ஆனால் அங்கே இருந்த இலைகள் மூவ் ஆச்சு. அமீர் மனசில் தோணுச்சு, சம்திங் ஃபிஷ்ஷி. அமீர் பக்கெட்டை எடுத்துட்டு கிளம்புனாரு. கரெக்டாக அந்த கிணறை கிராஸ் பண்ணுறப்போ ஒரு சவுண்டு. அப்பா, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு அமீரோட பையன் சவுண்டு கேட்டுச்சு. அமீருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன நடந்தாலும் சரி, நாம் ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தார் அமீர். ஒரு பிளாக் ஷேடோ அமீர் பின்னாடி கிராஸ் பண்ணுச்சு. இது ஜின்னோட வேலை தான்னு அமீருக்கு நல்லா புரிஞ்சிச்சு. ஜின்கள் மனிதர்களை போலவே குரலும் கொடுக்கும், உருவமும் மாறும் அப்படின்றது அமீருக்கு நல்லா தெரியும். அந்த கிணறை கிராஸ் பண்ணும்போது அமீரால் நடக்க முடியலை. தன்னுடைய கால் நகரலை. அமீர் கையில் இருந்த பக்கெட் தூக்கி வாரி போடப்பட்டுச்சு. என்ன நடந்தாலும் அமீர் அந்த பக்கம் மட்டும் நாம் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு சத்தம் அப்படியே அடங்குச்சு. அமீர் வேகமாக தன்னோட வீட்டுக்கு வந்து பெருமூச்சு விட்டார். ஜின்களுக்கு பலம் வர்றதே நம்மளோட பயத்தில் இருந்து தான். அமீர் பயத்தை வெளிக்காட்டாமல் இருந்ததால் ஜின்னால் ஒன்றும் பண்ண முடியலை. ஜின்கள் மனிதர்களை பார்க்க முடியும், ஆனால் நம்மளால் ஜின்களை பார்க்க முடியாது. ஜின்கள் மனிதர்கள் மாதிரியே உருவம் கூட எடுக்கும்னு சொல்லப்படுது. இது மனிதர்கள் மாதிரியே எல்லா செயல்களையும் செய்யும்னு சொல்லப்படுது. யாராவது உங்கள் பேரை கூப்பிட்ட மாதிரி இருந்தால் திரும்பி நீங்கள் பதில் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் பதில் சொன்னால் ஜின்களுக்கு அனுமதி கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக இருக்க மாட்டீங்க. அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம்.